வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் நம்ம காந்தி மண்டபத்தை பற்றி பார்த்தோம். காந்தி மண்டபத்துக்கு உள்ளே நம்ம சுற்றி பார்த்தோம். லாஸ்ட்டு 2 எபிசோடு அது தான் போச்சு. அதுக்கு முந்தைய வீடியோவில் விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலை எபிசோடும் நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி சூரிய உதயம். ஸோ இது பூரா கன்னியாகுமரி சீரீஸில் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காத நியூ வியூவர்ஸ் கண்டிப்பாக பாருங்கள். கன்னியாகுமரி வந்துட்டு இப்போ நம்ம போகிற இடத்த பார்க்காம டெஃபினட்டாக போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ போகிற இடம் தாங்க இந்த பிளேஸு. என்ன பிளேஸுன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் யாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, Padmanabhapuram palace. இது எங்கே இருக்குது அப்படின்னா நாகர்கோயிலில் இருந்து தக்கலை மார்த்தாண்டம் வழியாக போகிற ரூட்டில் இருக்குதுங்க. இதுக்கு நம்ம இப்போ தக்கலை போயிட்டுருக்கோம். தக்கலையில் போய் இறங்கி அங்கேருந்து ஒரு சின்ன மினி பஸ், ஒரு 1 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு சின்ன மினி பஸ் பிடிச்சி நம்ம Padmanabhapuram palace போய் அங்கே இருக்கிற அந்த பத்மநாபபுரம் பேலஸ் ஃபுல்லாகவே நம்ம டூர் எடுக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் சோலோ ட்ராவலர்ஸாக இருந்தீங்கன்னா பஸ் கனெக்டிவிட்டி இருக்குது, பயப்பட தேவையில்லை. எனக்கு பேசிக்காகவே இந்த நாகர்கோயில் அதை சுற்றி உள்ள பிளேசஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிடிக்குங்க. இங்கே ஆர்கிடெக்சரு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். உணவுகளும் சரி, ஆர்கிடெக்சரும் சரி, மக்களும் சரி, இவங்களை பார்க்கும்போது இந்த ஊரோட அந்த க்ளீன்லினஸ் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு வழியாக நம்ம வந்து பஸ்லேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 25-26 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு தடவை வந்திருக்கேன். பட் அப்போது இவ்வளோ டெவலப்மெண்ட் கிடையாது. இப்போ நிறையா டெவலப்பே ஆயிடுச்சுங்க. இந்த ஊரே பார்த்திங்கன்னா ஒரு சிட்டி லெவலுக்கு வந்துருச்சு. இந்த Padmanabhapuram palace அந்த என்ட்ரன்ஸ் தெரியுதா உங்களுக்கு? அதுக்குள்ளே இருந்து தான் போகணும். நம்ம வீடியோ எடுக்கிற ரேஞ்ச் வந்து அது உள்ளே இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் லெவல் வரைக்கும் தான் நமக்கு. அப்புறம் உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு நமக்கு ஏதாவது லக்கேஜஸ் இருந்துன்னா அந்த கிளாக் ரூமில் வச்சுட்டு அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போது நமக்கு வீடியோஸ் அலௌடு இல்லை, பட் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இந்த என்டையர் எபிசோடுமே உங்களுக்கு உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டு என்டையர் பேலஸுமே நம்ம உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸில் தான் காட்ட போகிறோம். ஃபோட்டோஸ் நிறைய எடுத்திருக்கேன். ஏன்னா வீடியோஸ் அலௌடு இல்லைன்னு சொன்னனால ஃபுல்லாகவே ஃபோட்டோ கவரேஜில் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம் எக்ஸ்க்ளூசிவாக. நீங்கள் பயப்பட தேவையில்லை, ரொம்ப அற்புதமாகவே இருக்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பர்டிகுலர் பிளேஸுக்குள்ளே தான் நம்ம போகணும். பட் அதுக்கு முன்னாடி நம்ம லெஃப்ட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே போய்ட்டு நம்ம டிக்கெட் வாங்கிக்கணும். டிக்கெட் வாங்கிட்டு ரைட் சைடு வந்து உள்ளே டாய்லெட் இருக்குது, கிளாக் ரூம் இருக்குது. அங்கே போய் நமக்கு எக்ஸஸ் லக்கேஜஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணிவிட்டு வெறும் ஃபோன்ஸு, வேலெட்டு அதை மட்டும் கையில் வச்சு நம்ம உள்ளே போகலாம். நம்ம என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பார்க்குற இந்த பர்டிகுலர் பகுதி தான் வந்து தாய் கொட்டாரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அரண்மனையோட முதல் கட்டுமானத்தை ஆரம்பித்தது ராஜா ரவிவர்மா. அவர் தான் இதை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இவருக்கு பின்னாடி வந்த ராஜா மார்த்தாண்டவர்மர் தான் இந்த கட்டடத்தோட மேற்பகுதி உள்ள பகுதிகளையும் எக்ஸ்டென்ஷன் வெர்ஷன்னு சொல்லக்கூடியதையும் அவர் தான் செஞ்சு கட்டி முடித்தார். இந்த அரண்மனையோட முதல் பெயர் வந்து கல்குளம் அரண்மனை அப்படின்றது தான் இதோட ஒரிஜினல் நேமு. பட்டு இவருக்கு பின்னாடி வந்த மார்த்தாண்டவர்மர் தன்னையும் தன் அரச சாம்ராஜ்யத்தையும் திருவனந்தபுரத்தில் உள்ள சுவாமி பத்மநாபருக்கு அர்ப்பணம் பண்ணாங்க. அதாவது தன்னோட சொத்துக்களையும் சரி, தன் அரச குலத்தையும் அரச ராஜ்யத்தையுமே அவர்களுக்கு சுவாமி பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்குளம் அரண்மனை இந்த பகுதி பத்மநாபபுரம் பகுதியாக மாற்றி பெயர் மாற்றம் செஞ்சு இந்த அரண்மனையை பத்மநாபபுரம் அரண்மனைன்னு அன்றையிலேருந்து அவங்க கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் 1795 இந்த அரண்மனையை தலைநகராக இருந்த இந்த அரண்மனையிலேருந்து திருவனந்தபுரத்துக்கு அவங்க ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த அரண்மனை இன்றைக்கும் இங்கேயே இருக்குது. மேலே வந்தோம்னா ராஜா உட்காந்து ஆலோசனை பண்ணுறதுக்கான இடம் உப்பரிகை. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பல்வகையான மரங்களாலேயே இவங்க பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இவங்க எங்கேயுமே ஆணி யூஸ் பண்ணல, நெயில்ஸ் அப்படின்ற விஷயம் யூஸ் பண்ணலை. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 1956 மாநிலங்கள் மறுசீரமைக்கப்பட்ட போது இந்த கன்னியாகுமரி நாகர்கோவில் பகுதி பூராமே தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. ஆனால் இந்த பர்டிகுலர் பேலஸ் மட்டுமே இன்றைக்கும் கேரள மாநிலத்தோட தொழில் துறையோட கண்ட்ரோலில் இருக்குது. இந்த அரண்மனை கட்டி 400லேருந்து 450 ஆண்டுகள் ஆச்சு. இந்த அரண்மனையில் யூஸ் பண்ண நிறைய மரங்களில் தேக்கு மரம். தேக்கு மரத்தோட ஒரு சிறப்பு என்னென்னா கரையான் வந்து வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பலாமரம் ரொம்ப வந்து தூண்கள்லாம் கட்டுறதுக்கு பலாமரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தென்னை மரம், மேலே இருக்க கூரை வேகிறதுக்கெலாம் தென்னை மரம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த பகுதியில் இந்த அரண்மனையை கட்டுனதில் ரெண்டே முக்கியமான விஷயம். ஒன்று கல், ரெண்டாவது மரம். மர வேலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆணி யூஸ் பண்ணாமல் ஒன்றோட ஒன்று இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மூலமாக பண்ணியிருக்காங்க. இது மர வேலைப்பாடுகள்லேயே உச்ச வகையான தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லலாம். நிலநடுக்கம் வந்தாலும் ஒரு பெரிய சூறாவளியே வந்தாலும் இந்த கட்டடத்துக்கோ இந்த அரண்மனைக்கோ எந்த விதமான பெரிய சேதாரமும் ஏற்படுறது கிடையாது. அரண்மனையிலேருந்து மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா கிச்சனெல்லாம் பார்க்கலாம். கிச்சனில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இங்கே டெய்லி 2000 பேருக்கு இங்கே உணவு கொடுத்துருக்காங்க. கீழ்ப்பகுதியில் 1000 பேர் உட்காந்து சாப்பிட்லாம், மேல் பகுதியில் 1000 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். இவங்க யூஸ் பண்ண நிறையா பாத்திரங்கள் சீன ஜாடிகளையும் சீனாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்களையும் வச்சு சமையல் பண்ணியிருக்காங்க. அப்போயே அவங்க அந்த வர்த்தக தொழில்நுட்பம்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த இன்டர்நேஷ்னல் ட்ரேட்ஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தா கூட இந்த தரைப்பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கிறது காரணம் இவங்க வந்து இந்த ஆன்ஷியன்ட் டெக்னிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூசு முறை அப்படின்றது வந்து முட்டையோட வெள்ளைக்கரு, தேங்காய் எண்ணெய், அப்புறம் நிறைய மூலிகை சாறுகள், சுண்ணாம்பு இவைகளை மிக்ஸ் பண்ணி, கரும்புச்சாறு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை தான் தரைக்கு வந்து சுவற்றுகளுக்கும் பளபளன்னு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. மர வேலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் மேற்கூரைகளில் உள்ள மர வேலைப்பாடுகள்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒற்று போகாது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அரசர் படுக்கிற அந்த படுக்கை பண்ணின அந்த மரம் மட்டுமே கிட்டத்தட்ட 64 வகையான மூலிகை மரங்களால் பண்ணது. ஆயுர்வேதிக் மெடிசன் கேபினெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த படுக்கையில் படுக்கும்போது உடல் வலியோ இல்லை வேறு விதமான எந்த விதமான நோய்களும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரண்மனைக்குள்ளே நிறைய டனல்ஸ் இருக்குது, சீக்ரெட் டனல்ஸ் நிறையா இருக்குது. இப்போ வந்து ஒருவேளை இன்கேஸ் ஆஃப் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் எந்த டனல்ஸில் இருந்து ஈஸியாக வெளியில் போயிடலாம், எந்த வித ஆபத்து இல்லாமல் வெளியில் போகிறதுக்கு நிறைய டனல்ஸ் இவங்க கட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் மூடி தான் இருக்குது, நமக்கு ஆக்சஸ் கிடையாது. ராணியோட அறையை பார்க்கும்போது 2 பெல்ஜியம் கிளாஸஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த பெல்ஜியம் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மங்கலாக தான் இருக்குது. பட் அங்கே ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அந்த ஆர்கியாலஜி ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னது, அந்த பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே இருந்த ராஜாக்கள்லாம் வந்து நிறைய இன்டர்நேஷ்னல் ட்ரேட் பண்ணதாகவும், அங்கே இருக்க ராஜாஸ்கிட்ட இருந்து இவங்க பொருட்கள் வாங்கியும் இங்கேருந்து அவங்க பொருட்கள் கொடுத்தோம், நம்ம ஊர் பொருட்களை கொடுத்தோம், பெப்பரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், இதெல்லாம் நிறையா ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நமக்கு ஷேர் பண்ணாங்க. அரண்மனைக்குள்ளே அந்த புறத்தில் தங்கியிருக்கிற ராணிகளுக்கும் இளவரசிகளும் குளிக்கிறதுக்கு பூல்ஸ்லாம் கட்டி, வாட்டர் பூல்ஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க.
அதே போல் இந்த அரண்மனைக்குள்ளேயே பெரிய மெடிசினல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஹெர்பல் மெடிசன் கலெக்ஷன்ஸு. அந்த உப்பரிகை மேலே உள்ள அந்த மருந்து பகுதிகளை பூரா 200க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன பெட்டிகளில் நிறைய மருந்து பொருட்களை வச்சு இவங்களே நிறைய மெடிசினல் ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணி டெஸ்டிங் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகச்சிறந்த, அதில் இருக்க நிறைய மொழிகள் இன்றைக்கி நமக்கு புழக்கத்திலே கிடையாது. பட் அந்த காலத்தில் அவங்க ரொம்ப சிறப்பாக அதை செயல்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதே போல் அந்த வெளிப்பகுதியும் உள்பகுதியும் பார்த்திங்கன்னா நல்ல காற்றோட்டமும் வெளிச்சமும் வர்ற மாதிரி அந்த கட்டுமானம் இருந்திருக்குங்க. அதாவது எப்பயுமே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. அதுக்கு ஒரு ரீசன், அதுக்கு பின்பகுதியில் உள்ள அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் இருக்காங்களாம். அந்த சேம் டைம் அந்த வெண்டிலேஷன் நல்லா இருக்குது. இந்த ராஜாவோட அந்த படுக்கையை பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. பட் அந்த மூலிகையால் பண்ணப்பட்ட மரம்னு சொல்கிறாங்க. நிறைய மூலிகை மரங்களை வச்சு செஞ்சுருக்காங்க தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பில்லர்ஸும் பார்த்திங்கன்னா சவுண்டு கொடுக்கக்கூடிய, அது இசை எழுப்பக்கூடிய வகையில் இருக்கிற பில்லர்ஸ் நிறையா நம்ம பார்க்க முடியுது. ஊஞ்சல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் அவங்களோட கலாச்சாரங்களை பிரதிபலிக்கிற மாதிரி ஓவியங்களை அவங்க தீட்டி வச்சுருக்காங்க. நம்ம பார்த்து சுற்றுலா பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸும் வந்து பார்க்குறாங்க இந்த அரண்மனையை. அந்த அவங்களோட ஆச்சரியம், நம்மளோட இந்த ஆர்கிடெக்சரை பார்த்து அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. எவ்வளோ அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக வந்து ரொம்ப நுட்பமாக இந்த விஷயங்களை பண்ணியிருக்கிறத பார்த்து அவங்களே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ராணிக்கு தங்குறதுக்கும் ராஜா தங்குறதுக்கும் அவர்களுக்குள்ள பொழுதுபோக்கு அம்சங்களும் எல்லாமே ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளேயே குளிக்கிறதுக்கும் டாய்லெட்டு எல்லாமே, அதாவது வாட்டர் சிஸ்டம், அப்புறம் வந்து நீர் தேக்க முறை, கிராஸ் வென்டிலேஷனு, அதுக்கப்புறம் குளிர்ந்த நீர், நல்லா வந்து வெப்பத்தை தாங்கக்கூடியது, உணவு முறைகளும் சரி ரொம்ப சுகாதாரமான உணவு, அன்னதானம் கொடுத்துருக்காங்க. நிறையா வந்து மக்களுக்கு வந்து டெய்லி வந்து அன்னதான உணவுகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த உள்ள இந்த ஒரு அரண்மனைக்குள்ளேயே ஒரு மினி சிட்டியே இருந்திருக்கு. இந்த அரண்மனையை பற்றி நம்ம இன்றைக்கி பூரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சொல்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா நடனம் ஆடக்கூடிய அந்த நடன இடம் இருக்குது. அந்த சரஸ்வதி ஹால்னு சொல்கிறாங்க. அதில் தான் நடன அரங்கம் இருக்குது. எவ்ரிடேஸ் வந்து அங்கே நாட்டிய நடன நிகழ்ச்சிகள் நடக்குது. அது மேலேருந்து ராணிக்கள் வந்து அந்த மாதிரி எல்லாரும் அரசர்களும் அமைச்சர்களும் கூட இடத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. மேலேருந்து பகுதியிலே பார்க்கலாம். அதுக்கான ஓப்பனிங்ஸ் விட்டுருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தா உள்ளேருந்து கீழேருந்து யார் பார்த்தாலும் ராணி இருக்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு அந்த அந்த சின்ன சின்ன ஜன்னல்கள் வந்து சின்ன கேப் வச்சு விட்டுருக்காங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காற்று ஜிலு ஜிலுன்னு வந்துக்கிட்டே இருக்குது.
ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இங்கே தான் வந்து இந்த பூவே உனக்காக படம் வந்து இந்த Thuckalay பகுதிக்குள்ளே தான் எடுத்ததாக சொல்கிறாங்க. நிறைய படங்கள் இங்கே இருக்குது. மணிச்சித்திரத்தாள்னு சொல்கிற படம் கேரளாவில் வந்து நம்ம சந்திரமுகி தமிழில் எடுத்த படம், அதோட ஓல்டு வெர்ஷன், முந்தைய வெர்ஷன் சொல்லக்கூடிய மணிச்சித்திரத்தாள் இந்த அரண்மனையில் ஒரு சில காட்சி பார்த்து பதிவாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பூவே உனக்காகன்னு சொல்லிட்டு விஜயோட ஆரம்ப கட்ட காலங்கள் வந்த படங்கள் அது இந்த அரண்மனையோட சுற்றுப்பகுதியில், வெளிப்புற பகுதியில் எடுத்ததாகவும் சொல்கிறாங்க. நிறைய ஓவியங்கள் பார்க்க முடியுது. வெளிநாட்டு தூதர்களோட ஓவியங்கள், வெளிநாட்டு மன்னர்களோட ஓவியங்கள், நிறைய ஓவியங்கள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த அரசர்களோட வாழ்க்கை வரலாறு, அவங்க பட்ட கஷ்டங்கள், நிறைய விஷயங்களை அவங்க பிக்சரைஸ்டு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அரண்மனை பல வகையான மூலிகை மரங்களை வச்சு, மரத்தாலேயே வச்சு, எந்த விதமாக ஆணி இல்லாமல் ரொம்ப அந்த காலத்திலேயே வந்து பலவிதமான நுட்பமான பொருட்களை வச்சு கட்டியிருக்காங்க. அது இன்றைக்கும் நிலச்சி நிற்கிதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது ஒரு ஆர்கிடெக்சரல் மார்வல்னே சொல்லலாங்க. இங்கே நம்ம இந்தியாவில் இருந்துட்டு இந்த மாதிரி அற்புதமான ஸ்தலங்களை நம்மளும் பார்க்கணும், நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பாக போய் காட்டணும். இதெல்லாம் மிஸ்ஸே பண்ணக்கூடாத ஒரு பகுதி. கீழே இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த லென்த்தியான அந்த தூண்கள் உள்ள பகுதி பூரா வந்து ஆயுத கிடங்குகளாக இருந்திருக்கு. இப்போ ஆக்சஸ் தரமாட்டேங்கிறாங்க, உள்ளே போய் பார்க்க முடியாது. இதுக்குள்ளேயே கேன்டீன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது இப்போ கேன்டீன்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்தது. இந்த டூரிஸ்ட் நிறைய பேர் வந்தனால கேன்டீன்ஸ் ஆக்சஸ் வச்சுருக்காங்க. அது இப்போ ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர்ஸ்லாம் இருக்குது, அதை குடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம நிறையா விஷயங்கள் அந்த அரண்மனையில் பார்க்குறதுக்கு நிறையா இருக்குது. நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு ஹாஃப் டே அது ஆகுங்க. இந்த ஃபுல்லாக டூர் பண்ணுறதுக்கு ஹாஃப் டே அது ஆகும். நிறைய பகுதிகளில் மேல்தளம் கீழ்த்தளம் இதை இணைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மரத்தால் ஆன அந்த படிக்கட்டு தான் வச்சுருக்காங்க. கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் பாருங்கள், உரல், அம்மி, பெரிய பெரிய அம்மி, தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பெரிய பெரிய குளம், குட்டை, அது உள்ளே கிச்சனுக்குள்ளேயே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு பெரிய கற்களாலான அந்த பகுதி, அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் அரண்மனை மாத்திரம், அதாவது இந்த அரண்மனை நாகர்கோவில் கன்னியாகுமரி பகுதிக்குள்ளே தான் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வட்டத்தில் உள்ள இந்த பகுதி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இந்த அரண்மனை மாத்திரம் இன்றைக்கும் கேரள மாநிலத்தோட தொல்லியல் துறையோட கண்ட்ரோலில் இருக்குங்க.
இதுதான் சரஸ்வதி மஹால் அப்படின்னு சொல்லாங்க. இதுக்குள்ள ஒரு சின்ன கோயில் இருக்குது. இந்த கோயிலில் தான் நிறைய நடன நாட்டிய நிகழ்ச்சிகள் அந்த காலத்திலே நடந்திருக்குது. உண்மையிலே சொல்லப்போனால் இந்த பகுதி ரொம்ப, இந்த என்டையர் அரண்மனையுமே வந்து ரொம்ப அற்புதமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. நிறைய டூரிஸ்ட் வராங்க.
டெய்லி.
இந்த அரண்மனைக்குள்ளே ஒரு கடிகாரம் இருக்குது. 300 வருஷம் பழமையான கடிகாரம் இருக்குது. அது இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. அதுதான் எங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய சப்போர்ட். நன்றி, வணக்கம்.